Promise in Isaiah.
அதுதான் ஏசாயாவில் இருக்கிறதான வாக்குத்தத்தம்.
So God bless you.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.
How many can truly say God spoke to you?
எத்தனை பேர் உண்மையா சொல்ல முடியும் தேவன் உங்களோடு பேசினார் என்று?
He spoke to you, right?
அவர் உங்களிடத்தில் பேசினார் இல்லையா?
Amen. He spoke to me.
என்னிடத்தில் பேசினார்.
Amen.
Amen.
And uh, right now, those watching us online,
இப்பொழுதும் கூட நம்மை ஆன்லைனில் பார்த்துக் கொண்டிருப்பவர்கள், உங்கள் விதைகளை நீங்கள் விதைக்கலாம்.
you can sow in your seed. And uh, right now, you're going to sow in your seed.
இப்பொழுதே உங்கள் விதைகளை நீங்கள் விதைக்கப் போகிறீர்கள்.
You're going to sow in your seed for um, a special reason.
ஒரு விசேஷமான காரணத்திற்காக உங்கள் விதைகளை நீங்கள் விதைக்கப் போகிறீர்கள்.
We're going to buy a pole, uh, a huge pole for the Winners Arena.
Winners
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு என்றும் மகிமை உண்டாவதாக. ஆஹ் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து வந்திருப்பீங்க. ஆஹ் அநேக காரியங்கள் அவர் முழுவதுமாக நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய காரியங்கள் அவர் உருட்டு உருட்டுன்னு ஊட்டியிருப்பார். அப்படி நிறைய காரியங்களை பண்ணிட்டு கண்ணை கண்ணெல்லாம் ஒரு மாதிரி வச்சுட்டு கடைசியாக ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்லிட்டு அடுத்த ஸ்டேட் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா பணம். அதை என்ன மாதிரி சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் பார்க்குறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு விதை விதைங்க அப்படின்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட் நம்பரை போட்டு வச்சிருக்காங்க. அப்போ இவர் பண்றது பூரா அந்த பணம் இம்பார்ட்டன்ட். அவங்க பகட்டு பகுமானமா இருக்கிறதுக்கு தான் அந்த வாக்குத்தத்த கிளி சோசிய வேலையை பார்க்குறாங்க. ஆனால் நீங்களும் நானும் நாம வேதத்தை அறிந்தவர்கள் ரொம்ப பயங்கரமா தெளிந்த புத்தி உள்ளவர்களா நாம இருக்க வேண்டும். புரியுதுங்களா? தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட பைபிள்ல என்ன எழுதப்பட்டிருக்கிறது? புதிய ஏற்பாடு நமக்கு கொடுக்கப்பட்டாயிற்று. ஆண்டவர் புதிய உடன்படிக்கையினாலே சொந்த ரத்தத்தினாலே ஒரே ரத்தத்தினாலே நம்மை மீட்டு பரிசுத்தமாக்கி இருக்கிறாரே. அப்ப ஆண்டவர் சொன்ன உபதேசம் என்ன? வாக்குத்தத்தத்தையா உபதேசமா சொன்னாரு? இல்லவே இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவருடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடணும். அப்ப இவைகளெல்லாம் என்ன, நம்ம இருக்கக்கூடிய ஜீவியத்தில் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் விசுவாசத்தின் அடிப்படையில் நாம பெற்றுக்கொள்வோம். புரியுதுங்களா? இங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபிரேயருக்கு எழுதிய நிருபம் பதினொன்னாவது அதிகாரம் எட்டு ஒன்பது பதினொன்னு ஆகிய வசனங்களில் இவ்வாறாக எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாய் பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியை போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரமா உடன் சுதந்திரராகி ஈசாக்கோடு யாக்கோபோடும் கூடாரத்தில் தங்கியிருந்தான். விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணு பண்ணவர் உண்மையுள்ளவர் என்று என்பதை அறிந்து கர்ப்பம் தரித்து பலனடைந்து வயது சென்றவளாய் இருந்தும் பிள்ளை பெற்றாள் அப்படின்னு. அப்போ ஆபிரகாம் விசுவாசத்தினால பெற்றுக்கொண்டார். ஆண்டவர் அதாவது வாக்குத்தத்தம் கொடுத்தாங்க, ஆனாலும் விசுவாசித்து அவன் இந்த இடம்னு தெரியாம போய் சஞ்சரித்தான், பரதேசியா சஞ்சரித்தான், எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டான். விசுவாசத்தினாலே பெற்றுக்கொண்ட காரியமாக இருக்கிறது. அப்போ நமக்கு உண்டான நன்மைகள், நமக்கு உண்டான எல்லா காரியங்களும் விசுவாசத்தின் அடிப்படையிலே வருகிறது. கண்டிப்பாக நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் தான் நமக்கு எல்லா விதமான காரியங்களிலும், என்னென்ன இடர்பாடுகள், துன்பங்கள், துயரங்கள், எல்லா விதமான காரியங்களிலும் நமக்கு ஆசீர்வாதத்தை தருகிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆனா வாக்குத்தத்தம் இதுதான் வாக்குத்தத்தம், இந்த மாசம் அந்த வாக்குத்தத்தம், அந்த மாசம் வாக்குத்தத்தம், வருட வாக்குத்தத்தம், இதெல்லாம் வந்து சொல்லி கிளிசேசிய வேலையை வேதத்துல பார்க்க முடியாது. இது புறப்பண்பிலே இருக்கக்கூடிய காரியம். இப்ப பாருங்க, கிளிசோசியக்காரன் என்ன பண்ணுவான்? கிளியை திறந்து விடுவான். திறந்து விட்டாலும் அது மூணு இதை எடுத்து போடும், நாலாவதா ஒன்று எடுத்து போடும். எடுத்து போட்டோன்னே அவன் வந்து எதையோ வாயில வந்ததை சொல்லுவான். சொல்லதுக்கு முதல்ல தட்சணை பைசான்னு சொல்லி முதல்ல வைக்கணும். இவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியில் ஆன்லைன்ல பாக்குறவங்க உங்களுடைய விதையை விதைங்க அப்படின்னு போட்டிருக்கிறாரு. இது சொல்லலாமா? ம் எந்த காரியமாக இருந்தாலும் எந்த இதாக இருந்தாலும் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. எந்த காரியத்துக்கும் ஆண்டவர்கிட்ட தான் நான் நிக்கணும். நான் ஒரு ஆண்டவருடைய பிரஜை, ஆண்டவருடைய ஊழியக்காரன், எனக்கும் ஆண்டவருக்கும் உண்டான டிபார்ட்மெண்ட், புரியுதுங்களா? நான் மனுஷன்ட்ட எதிர்பார்க்கவே கூடாது. நான் ஒண்ணு, ஆண்டவர் என்ன அழைச்சிருக்கிறாரு, நான் ஊழியனா இருக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணணும்? மனுஷனை நம்ப கூடாது, மனுஷனுடைய காரியத்தை கிரியையை நான் எதிர்பார்க்க கூடாது. ஆண்டவர்கிட்ட போய் நிற்கணும். ஆண்டவரே எனக்கு இந்த மாதிரியான தேவைகள் இருக்கு, இந்த மாதிரியான பண உதவிகள்லாம் தேவைப்படுது, ஆண்டவரே நீங்க எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் யாரை கொண்டு போஷிப்பார், புரியுதுங்களா? அப்போ நாம அவருடைய வார்த்தையில நிலைத்திருக்கணும். அவருடைய எல்லா விதமான காரியத்திலும் கிரியையிலும் நாம ஒழுங்குள்ளவர்களா இருக்கணும். முதல்ல அவர் வந்து எதிர்பார்க்கிறாரா இந்த இந்த மாதிரியான தகன பலிகள், இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாத்தையும் எதிர்பார்க்கிறாரா? நம்ம பரிசுத்தமா இருக்கிறதா அவர் விரும்புறாரு, புரியுதுங்களா இல்லையா? இப்படி வந்து வாக்குத்தத்த கிளி சோசியங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்பிக்கிட்டு என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு நடைபெற பெற்றுதா அப்படின்னு பாருங்க. அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால ஒரு வாக்குத்தத்தம் கிடைச்சிருக்கும், அது உங்களுக்கு கைப்பற்றினீங்களா? அந்த வாக்குத்தத்தம் கிடைச்சதா? ஆண்டவர் சொன்னார்னா உடனே நடக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு வார்த்தையை சொன்னாரானால் கண்டிப்பா திட்டமும் தெளிவுமா நடந்தே ஆகும் உங்களுடைய வாழ்க்கையில. அப்போ சொல்லாம இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை பிடிச்சுக்கிட்டு வாக்குத்தத்தம் இது இந்த வாக்குத்தத்தம் ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுனா இப்ப ஆண்டவருடைய நித்திய ஜீவனுக்குள்ள எப்படி போவீங்க? இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை நம்ம தேடி ஓடுனோம்னா நித்திய ஜீவன் என்கிற நமக்கு நித்தியமாக இருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த நித்திய ஜீவனுக்குள்ள நம்மளை அழைத்து கொண்டு போகிற ஆண்டவருக்கு நாம எவ்வளவு முக்கியத்துவம் தரணும். இந்த வாக்குத்தத்தமா முக்கியம் கிடையவே கிடையாது. இந்த ஜீவனத்துக்காக இவங்க எல்லாம் போராடி கொண்டிருக்கிறாங்க. இந்த இந்த மாதிரி கிரண் இசைக்கு எல்லாம் அவன் சாப்பிடணும், மாதம் முழுவதும் ஏதாவது ஒண்ணு பண்ணணும், அவன் பொண்டாட்டி பிள்ளைகளை பகுமானமா வைக்கணும், அவன் அவன் நல்ல ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிறதுக்காகவே அவன் உருட்டு உருட்டுன்னு உருட்டி மாசமான ஒரு அமௌண்ட்டை வாங்கி தட்டிட்டு போயிடலாம். தட்டிட்டு பேசாம இருந்ததுதான். பாத்தீங்கன்னா அவன்கிட்ட ரெண்டு மூணு கார் இருக்கு. அவனுக்கு முன்னால ஒரு கார் வந்துச்சுன்னா ரெண்டு காரு பின்னால வருது. அவனுக்கு ஒரு அடியாள் மாதிரி நாலு பேர் வர்றாங்க, திறந்து விடுறதுக்கு ஒரு ஆள். ஒரு ஊழியனுக்கு இது தேவையா அப்படின்னு பார்த்தா அது அவங்களுடைய இஷ்டம். சரி, சம்பாத்தியம் பண்ணலாம், கள்ள சம்பாத்தியம் பண்ணலாம், இது தவறான ஒரு காரியம். புரியுதுங்களா இல்லையா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், என்ன ஆசீர்வதிக்கிறார் அப்படிங்கும்போது உன்னை நேசிக்கிற போல் பிறனை நேசி அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணுவேன், அவர் ரொம்ப கஷ்டமா இருக்கிறாரு, அந்த ஊழியர் ரொம்ப வறுமையா இருக்கிறாரு அப்படிங்கிறத எனக்கு ஏவுவாரு, நான் மனப்பூர்வமா அவருக்கு கொடுத்துட்டு போவேன். ஆனா வாக்குத்தத்த கிளி சோசி வேலையத்தை தான் சொல்லி இந்த ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு சொல்லி ஏமாத்தி இது பண்ணலாம் பாருங்க, அவங்கள்ட்ட நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் பிரியமானவர்களே. புரியுதுங்களா? அதனால யோசித்து பாருங்க, இப்படிப்பட்ட நூதன டுபாக்கூர்களை நம்பாதீங்க. ஆண்டவர் சொன்ன வசனத்தை என்ன அவங்க சொன்னாங்க அப்படின்னா எந்த அடிப்படையில் சொன்னாங்கன்னு கேளுங்க. அந்த விசுவாசிகள்லாம் இருக்கீங்க இல்லையா, நம்ம எல்லோருமே விசுவாசிகள் தான், எல்லோருமே கேள்வி கேட்கலாம், தப்பு கிடையாது. ஏன் வேதத்தை வச்சு புரட்டுறீங்க, எப்படி வேதத்தை வச்சு சம்பாத்தியம் பண்ணணும், அவன் குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் எதுக்கு தேவை? தேவையே இல்லையே. அப்ப இன்னும் ரொம்ப வைராக்கியமா இருக்கக்கூடிய ஊழியர்கள்லாம் இருக்காங்களே, ஏன் இன்னும் கேட்காம இருக்கிறாங்க? எதுக்கு தெரியுமா? ஆண்டவர் சந்தித்து கொண்டு இருக்கிறார், அனுதினமும் போஷிக்கிறார். அதனால அதை பத்தி இந்த பணம் அந்த தசமபாகம் அப்படிங்கிற அந்த உருட்டெல்லாம் பேசுறதே இல்லை. நல்ல ஊழியர்கள்லாம் இருக்கிறாங்க.
ஆ, புரியுதுங்களா இல்லையா? பாருங்க, நீங்க நிறைய பேரை பாருங்க, அந்த ம- மோகன் லாசரஸ் மற்றுமாக ஜீசஸ் கால்ஸ் எல்லாருமே பணம் அதிகமா வந்த உடனே என்ன மலையை வாங்குறாங்க, அதுக்கடுத்தாக்குல பில்டிங் தான் வாங்குறாங்களே ஒழிய மற்றபடி எருசலேமில் ஒரு இடம் வாங்கி அதுல ஒரு ஜெப கொடுங்க, எ- எல்லா எல்லா இடத்துலயும் அப்படியே ஒரு பணம் நூறு கோடி ரூபா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கோடிக்கணக்கில் என்ன செய்யறதுன்னு தெரியாமலே அப்படியே பதுக்கி பதுக்கி வைக்கிறாங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆண்டவர் சொன்னாரு, இந்த வசனத்தின் ஊடாக எல்லாருக்கும் உதவி செய்யணுமே அப்படிங்கிற எண்ணமே இல்லை. கிறிஸ்துவின் முறைமையின்படி, கிறிஸ்துவின் உபதேசத்தின்படி யாருமே செய்யறதில்லை. அப்ப ஆண்டவரை எப்படி இது பண்ணுவார்? கலங்குவார். இயேசு கிறிஸ்துவானவர் வருத்தப்படுவார். இப்படியும் இருக்கிறார்கள், விசுவாசிகளை திங்கிற ஒரு ஊ- மேய்ப்பனாக இருக்கிறாங்களேன்னு சொல்லி ஆண்டவர் வருத்தப்படுவார். புரியுதுங்களா இல்லையா? பணத்துக்காக ஓடக்கூடாது. என்னைக்குமே ஊழியம் வந்து பணத்துக்காக செய்யறான்னு அவன் பகட்டுக்கும் பகுமானத்துக்கும் அவன் ஊழியம் செய்தான், அவன் ஊழியனே கிடையாது. உண்மையிலே வறுமை போட்டும், வறுமையா இருக்கட்டும், எங்க வேணாலும் சட்டை நல்ல சட்டை இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு போறவன் தான் நல்ல ஊழியன். அவன்கிட்ட தான் அஹ், விஷயம் இது இருக்கும், அற்புதங்கள் இருக்கும். பரிசுத்தாவியானவர் அங்கே தான் நிலைத்திருப்பார். இந்த மாதிரியான கோ- கோமாளிகள்கிட்டெல்லாம் இருக்க மாட்டார் ஆண்டவர். புரியுதுங்களா? ஆமா, கவனம் கவனத்தில் கொள்ளுங்கள், ஏமாந்து போகாதீங்க. வேத வசனம் வாக்குத்தத்தம் நமக்கு கிடையாது, அந்த வாக்குத்தத்தம் நமக்கு நிறைவேறாது. அதெல்லாம் சில காரியங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கப்பெறாத ஒரு காரியம். நாம அவருடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுவோம். தேடும் பொழுது நாம என்னத்தெல்லாம் கேட்கிறோம், நம்ம எதெல்லாம் வேணும், எனக்கு இந்த மாதிரியான காரியங்கள்லாம் வேணும் போது கண்டிப்பாக பெற்றுக்கொள்வோம். அவருடைய அவரிலும் அவருடைய வார்த்தையிலும் நிலைத்திருந்தா கேட்டுக்கொள்வது ஏதோ பெற்றுக்கொள்வீங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. ஆண்டவர் அப்படித்தான் ப- இது பண்ணுவார். பரலோகத்தினுடைய ராஜ்யம் நம்மளுடைய இதுல இருக்க போக்கஸா ஒவ்வொருத்தரையும் ஆ- ஆளுகை செய்து கொண்டு வருகிறது. புரியுதுங்களா இல்லையா? பரலோகம் கண்காணிக்கப்பட்டிருக்கிறோம் நம்ம. பரலோகம் நம்மள்ட்ட டைரக்டா வந்திருக்கு. புரியுதுங்களா இல்லையா? ஆமா, எல்லா கண்காணிப்பும், எல்லா ப்ரொடெக்ஷனும், எல்லா காரியங்களும் உங்களுக்கு வழி நடத்தக்கூடிய எல்லா விதமான காரியங்களையும் ஆண்டவர் பரலோகம் நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய பிள்ளைகள் நாம, பரலோகத்தினுடைய சந்ததிகள் நாம. போட்டு வாக்குத்தத்தம் ஒன்றை நான் வாக்குத்தத்தத்துக்காக ஓடாதீங்க, பணத்துக்காக ஓடாதீங்க, எந்த காரியத்துக்குமாக ஓடாதீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும் வரைக்கும் அமைதியாக இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவை என்பதை அறிந்தவர் கண்டிப்பாக தேவை உள்ள நேரத்தில் அவர் உதவி செய்ய வல்லவராய் போதுமானவராய் இருக்கிறார்கள். பிரியமானவர்களை, கவனமாக இருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.